அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் தற்போது மாநிலங்களவை உறுப்பினர்கள் 6 பேருடைய பதவிக்காலம் முடிவடைய இருக்கின்றன. இதனை நாம் அண்மையில் செய்தியில் கேள்விப்பட்டிருப்போம். இந்த உறுப்பினர்கள் எப்படி தேர்வு செய்யப்படுவார்கள்? இதில் ஒரு நபரை தேர்வு செய்வதற்கு எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை? இதனை நாம் எவ்வாறு கணக்கீடு செய்வது என்பதனை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். TNPSC Group4 மற்றும் Group2 தேர்வில் குடிமையியல் பகுதியிலேயோ அல்லது நடப்பு நிகழ்வுகள் பகுதியிலேயோ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Group 1, Group 2 mains தேர்வுலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதன்மை தேர்வுலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இந்த மாநிலங்களவை உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தற்போது நமக்கு 6 உறுப்பினர்கள் தேர்வு செய்ய வேண்டும். 6 உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் முடிவடையுது. நம்முடைய மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 234. இந்த 6 என்ற எண்ணிக்கையோடு ஒன்றை கூட்டிக் கொள்ள வேண்டும். தேர்வு செய்யப்பட உள்ள உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையோடு ஒன்றை கூட்டிக் கொள்ள வேண்டும். அப்படி என்றால் 7. சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 234. இந்த 234 என்ற எண்ணிலிருந்து என்னை இந்த 7 என்ற எண்ணால் வகுக்க வேண்டும். அப்படி வகுக்கும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய விடை 33.4 இன்னும் போய்கிட்டே இருக்கும். இதனை முழு எண்ணாக மாற்ற வேண்டும். 33.5 அல்லது அதற்கு மேலே இருந்துச்சுன்னு சொன்னால் அதை 34 என்று மாற்றிக்கொள்ளலாம். இது 33.5க்கு குறைவாக இருக்கிறதுனால இதை 33 என மாற்றிக்கொள்ள வேண்டும். இதனோடு தற்போது ஒன்றை கூட்டிக் கொள்ள வேண்டும். இந்த எண்ணோடு ஒன்றை கூட்டிக் கொள்ளணும். அப்படி என்றால் நமக்கு கிடைப்பது 34. இப்பொழுது 6 உறுப்பினர்களை தேர்வு செய்யும் பொழுது ஒரு உறுப்பினரை தேர்வு செய்வதற்கு 34 சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆதரவு தேவை.
அதாவது 6 உறுப்பினர்களை தேர்வு செய்ய வேண்டும். சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 234. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நபரை தேர்வு செய்வதற்கு தேவையான சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை 34. இதுதான் கணக்கீட்டு முறை. இது அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான், பொதுவான தகவல் தான் இது. சரி, அனைவருக்கும் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏதாவது இது தொடர்பாக ஐயம் இருந்தாலோ அல்லது TNPSC தொடர்பாக எந்த ஐயமாக இருந்தாலும் கருத்திடுங்கள். உடனுக்குடன் ஐயம் தீர்க்கப்படும். நன்றி.